மலையாளத்தில் 80க்கும் மேற்பட்ட படங்களை இயக்கிய பிரபல இயக்குனர் ஜோஷி பல முன்னணி நடிகர்களை வைத்து பல திரைப்படங்களை மலையாளத்தில் இயக்கியுள்ளார். சமீபத்தில் அவர் ஜோஜு ஜார்ஜ், கல்யாணி பிரியதர்ஷன் நடிப்பில் வெளியான ஆண்டனி படத்தை இயக்கியிருந்தார். மலையாளம் மட்டுமல்லாது தமிழ், இந்தி, தெலுங்கு, கன்னட மொழிகளிலும் இவர் திரைப்படங்கள் இயக்கியுள்ளதுடன் இவரது மலையாள படங்கள் மொழிமாற்றம் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளன. 2009ஆம் ஆண்டு பணக்காரர்களிடமிருந்து கொள்ளையடித்து ஏழை மக்களுக்கு உதவும் கதாபாத்திரமான ராபின்ஹுட் கதையை மையமாக வைத்து நடிகர் பிருத்திவிராஜ் நடிப்பில் ராபின்ஹுட் என்ற பெயரில் படத்தை எடுத்தார் இயக்குனர் ஜோஷி. அவர் இயக்கியுள்ள ராபின்ஹுட் திரைப்பட பாணியில் அவரது வீட்டிலேயே கைவரிசை காட்டியுள்ளார் பீகாரின் ராபின்ஹுட் என அழைக்கப்படும் கொள்ளையன். கேரள மாநிலம் கொச்சியில் பனம்பிள்ளி நகர் பகுதியில் இயக்குனர் ஜோஷியின் வீடு உள்ளது. அந்த வீட்டில் கடந்த சனிக்கிழமை அதிகாலை ஜன்னல் கதவை உடைத்து வீட்டுக்குள் புகுந்து கொள்ளையன் ஒருவன் கொள்ளையடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க வைர நகைகளை கொள்ளையடித்துச் சென்றது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணையை ஆரம்பித்தனர். சிசிடிவி காட்சியில் மகாராஷ்டிரா எண் கொண்ட காரில் கொள்ளையன் கொள்ளையடித்துவிட்டு கர்நாடகா வழியாக தப்பிச் செல்வது போலீசாருக்கு தெரியவந்தது. உடனடியாக கர்நாடக போலீசாருக்கு கொடுத்த தகவலின் அடிப்படையில் கொள்ளையனை உடுப்பியில் கைது செய்தனர். அவரை கொச்சி அழைத்து வரும் பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். கொள்ளையன் குறித்து விசாரணை செய்தபோது பீகாரைச் சேர்ந்த முகமது இர்ஃபான் என்பதும் பீகாரில் ராபின்ஹுட் என அழைக்கப்படும் கொள்ளையன் முகமது இர்ஃபான் இந்த கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றியதும் கண்டுபிடிக்கப்பட்டது. பீகாரைச் சேர்ந்த முகமது இர்ஃபானின் மனைவி குல்ஷன் பிரவீன் சீதாமர்ஹி மாவட்ட பஞ்சாயத்து தலைவராக இருந்து வருகிறார். காதலித்து திருமணம் செய்து கொண்ட இருவரும் முதலில் உணவகம் மற்றும் துணிக்கடை வைத்து தொழில் செய்துள்ளனர். தொழில் நஷ்டமடைந்த காரணத்தினால் இர்ஃபான் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட ஆரம்பித்தது தெரியவந்துள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டில் இருந்து நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் 40க்கும் மேற்பட்ட கொள்ளை சம்பவங்களை முகமது இர்ஃபான் நிகழ்த்தியுள்ளார். கொள்ளையடித்த பணத்தில் 10 முதல் 20% பணத்தை ஏழை மக்களுக்காக கொடுத்து உதவுவதால் இவரை பீகாரின் ராபின்ஹுட் என அப்பகுதி மக்கள் அழைத்து வருகின்றனர். முகமது இர்ஃபான் கொள்ளையடித்த பணத்தை வைத்து தனது கிராமத்தில் 7 சாலைகளை போட்டதாக பீகார் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாகவே முகமது இர்ஃபானை சூப்பர் சோர் மற்றும் ஜாகுவார் தீஃப் என பீகார் போலீஸ் வட்டாரத்தில் அழைக்கின்றனர். கணவர் ஏழைகளுக்கு உதவும் செயலை பிரச்சாரத்தில் பயன்படுத்தியே அவரது மனைவி குல்ஷன் பிரவீன் பஞ்சாயத்து தலைவரானதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஏற்கனவே கேரளாவில் கடந்த 2021ஆம் ஆண்டு நகைக்கடை உரிமையாளர் வீட்டில் கொள்ளையடித்த விவகாரத்தில் போலீசார் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க முற்பட்டனர். ஆனால் கொரோனா காலம் என்பதால் கைது செய்து விசாரிக்க முடியாமல் போனது. பல்வேறு கொள்ளை சம்பவங்களை நடத்தி அதில் கைதானதால் கொள்ளையடித்த பணத்தை வைத்து வெளியில் வந்து மீண்டும் கொள்ளையடிப்பதை வாடிக்கையாக வைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பிரபல இயக்குநரான ஜோஷி வீட்டிற்குள்ளேயே கொள்ளையடித்த போது கூட தனது மனைவியின் பஞ்சாயத்து தலைவர் என்ற போர்டை காரில் மாட்டிக்கொண்டு காவல்துறையிடம் சிக்காமல் பீகாருக்கு தப்பியது தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட கொள்ளையன் முகமது இர்ஃபான் கேரளாவில் வேறு எந்தெந்த பகுதிகளில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளார் என விசாரிக்க உள்ளனர். வேறு எந்த பணக்காரர்களை குறிவைத்து கொள்ளையடிக்க திட்டமிட்டிருந்தார் என்பது குறித்தும் விரிவான விசாரணை நடத்த போலீசார் திட்டமிட்டுள்ளனர். மேலும் கொள்ளையடித்த நகையை மீட்கும் பணியிலும் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். ராபின்ஹுட் கதையை மையமாக வைத்து படம் எடுத்த இயக்குனர் வீட்டிலேயே பீகாரின் ராபின்ஹுட் கொள்ளையடித்து கைதான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.